இப்போ நான் எங்கே போகிறேன், எதுக்கு போகிறேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியாது. கண்டிப்பாக கூடவே வாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயத்தை உங்களுக்கு காட்டுறது தான் இந்த காட்டுக்குள்ளே நுழைஞ்சு போகிறோம். இந்த காடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருத்துறைப்பூண்டி சராகத்தில் தான் இருக்குது. சூப்பரான காடு, வாங்க சூப்பராக அனுபவிக்கலாம்.
காலை நம்ம இன்னைக்கு வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா இந்த தண்டலைச்சேரி தான் வந்திருக்கோம். தண்டலைச்சேரியில் காலேஜை பற்றி பேசுறதுக்காக வரல. அது இல்லாமல் இங்கே ஒரு பிரசித்தி பெற்ற மரம் ஒன்று இருக்குது. அதாவது வந்து முந்நூறு ஆண்டு பழமை வாய்ந்த மரம். அதாவது நம்பவே முடியாத ஒரு சம்பவம் தான் அது. முந்நூறு ஆண்டு பழமையான ஒரு மரம் இருக்குது அப்படின்னு சொன்னால் யாருனாலையுமே அதை நம்ப முடியாது, ஏற்றுக்கவும் முடியாது. அப்படியாப்பட்ட அந்த மரத்தை பார்க்க தான் இன்னைக்கு போகிறோம். இந்த ஊரோட ஸ்பெஷல் அது தண்டலைச்சேரிக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். அப்படியாப்பட்ட அந்த அந்த மரத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க போகலாம்.
நம்ம ஏன் இந்த இடத்த சூஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுற வீடியோ அப்படின்னு சொன்னால், நிறைய பேருக்கு தண்டலைச்சேரின்னு சொன்னால் காலேஜ் தான் தெரியும். அந்த காலேஜ் பக்கத்துலேயே இப்படியாப்பட்ட ஒரு அதிசய மரம் இருக்கிறது யாருக்கும் தெரியாது. அதனால என்ன பண்ணிருக்கோம், இன்றைக்கி நம்ம காலேஜ் வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். காலேஜ் வந்து கொஞ்சம் தூரத்தில் ஆர்டிஓ ஆஃபீஸ் இருக்குது. ஆர்டிஓ ஆஃபீஸ் பக்கத்தில் ஒரு குளம் ஒன்று இருக்கும். அந்த குளத்துக்கு ஆப்போசிட்லேயே நம்ம போக வேண்டிய அந்த மரத்தடிக்கான கோவிலும் மரத்தடியும் சேர்ந்த மாதிரியே இருக்குது. அதனால் என்ன பண்ணுறோம், நம்ம இப்போ இந்த இடத்துல இருந்து அங்கே ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். வரக்கூடியது தான் அடுத்து வரக்கூடியது ஆர்டிஓ ஆஃபீஸ். இந்த ஆர்டிஓ ஆஃபீஸ் பக்கத்துலேயே நமக்கு என்ன பண்ணிருக்கு, அந்த ஒரு குளம் ஒன்று இருக்குது. இந்த பாருங்க, இங்கே தான் ஆர்டிஓ ஆஃபீஸ் இருக்குது. இது பக்கத்துலேயே இந்த குளம் இருக்குது. இந்த குளத்துக்கு ஆப்போசிட்டில் தான் நம்ம திரும்ப போகிறோம். இந்த ஆப்போசிட்டில் இருக்கிற இடத்துல தான் அந்த அருமையான மரம் இருக்குது. அந்த மரத்தை தான் நம்ம இன்றைக்கி போயிட்டுருக்கோம். நீங்கள் யாரும் இதை போல் ஒரு மரத்தை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆலமரம் பார்த்துருப்பீங்க, அரச மரம் பார்த்துருப்பீங்க. அதை போல் மரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டாண்டு காலமாக இருக்கும். ஆனால் இதில் எல்லாத்துலேயுமே வித்தியாசப்பட்டு இந்த இலுப்ப மரம், இலுப்ப மரம் தான் இந்த இடத்துல இருக்குது. அதனால என்ன பண்ணிருக்கோம், இன்றைக்கி அந்த இலுப்ப மரத்தை பார்க்க தான் போகிறோம். இலுப்ப மரம்னாலே நிறைய பேருக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனால் யாருக்குமே தெரியாது. அப்படியாப்பட்ட ஒரு மரம் தான். எல்லாருமே கேள்விப்பட்ட பேராக இருக்கும். ஆனால் அந்த மரம் எங்கே இருக்குது, எப்படி இருக்குன்றது யாருக்குமே தெரியாது. அதனால என்ன பண்ணுறோம், நம்ம இன்னைக்கு இந்த மரத்தோட வரலாறோட நம்ம காட்ட போகிறோம். அதனால என்ன பண்ணுங்க, கூடவே கட்டாயமாங்க. சின்ன வீடியோ தான், நீட்டாக அழகாக பார்த்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம ஊர் பக்கத்தில் ஒரு அதிசய மரம் இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே ஆச்சரியமான விஷயம் தான். அதுக்காக என்ன பண்ணிருக்கோம், இன்னைக்கு ரொம்ப நெருங்கி போயிடுச்சு. இந்த பக்கத்தில் இருக்கு பாருங்க, இந்த மரம் தான் அது. இந்த மரம் முந்நூறு வருடங்கள் பழமை வாய்ந்த ஒரு மரம் தான் அது. மரம் பாருங்க, எவ்வளோ கம்பீரமான தோற்றம். அதாவது கஜா புயலையும் தாங்கி நின்ன மரம் தான் இது. அப்படியாப்பட்ட மரத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். கிட்ட போய் காட்டலன்னு நினைக்கிறீங்க. இந்த கொஞ்ச நேரத்தில் உள்ளே போயிடுவோம். உள்ளே போய் சூப்பராக வீடியோ பண்ணிடுவோம்.
இழுப்ப மரம் தானே அது, நல்லா தெரியுமா?
அது வந்து இந்த அது கோயிலும் மரமும் சேர்ந்து தான் இருக்குது. அது கூட ஒரு குளமும் இருக்குது. அதில் என்ன பண்ணுறோம், அந்த ஏரியாவை நம்ம சுற்றி வருவோம்.
என்ன சாலை மறியலா?
எப்படி இருந்தாலும் நீங்களாம் அழகா தான் இருக்க பாருங்க. என்ன வந்துச்சு?
இந்த கோயிலை சுற்றி இவ்வளோ பெரிய ஒரு தெருவு இருக்குங்கிறது எனக்கே தெரியாது இவ்வளோ நாளாக. இந்த ஊரில் தான் நம்மளும் இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தா தெரியுது, இந்த கோயிலை சுற்றி பெரிய ஒரு தெருவே இருக்குது. அது பக்கத்துலேயே ஒரு குளமும் இருக்குது. இந்த குளத்தையும் நம்ம இப்போ காட்டுவோம் பாருங்கள். அது குளம் ஃபுல்லாக சுற்றிலும் வந்து செடி கொடியாக இருக்கிறனால அந்தளவுக்கு தெரியாது குளம். இருந்த போதும் லைட்டாக தெரிஞ்ச வரைக்கும் பாருங்கள். இதுதான் குளம். கொஞ்சம் பெரிய குளம் தான் அது. ஆனால் ஃபுல்லாகவே இந்த செடி மரங்கள் இருக்கிறதுனால அந்தளவுக்கு அது தெரியலை. ரைட் சைடில் ஃபுல்லாக வயல் இருக்குது. நம்ம என்ன பண்ணியாச்சு, நெருங்கியாச்சு. அந்த குளத்தை சுற்றி வந்தாச்சு. இந்த பக்கத்துலேயே இப்போ நம்ம நம்ம இந்த கோவிலுக்குள்ளே நம்ம போயிடுவோம். கோவிலுக்குள்ளே போகிறது பார்த்திங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே போனால் எப்படி இருக்குமோ அதை மாதிரி தான் அந்த கோயிலை சுற்றிலும் இடங்கள் இருக்குது. வாங்க, அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அந்த குளத்தோட அந்த கோயிலோட எஃபெக்ட் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ரொம்ப பழமை வாய்ந்த கோயில் இருக்கும்ல, அதுவும் பழமை வாய்ந்த கோயில் தான். இருந்தாலும் அதுக்குள்ளே அந்த இருக்கக்கூடிய இடங்கள் பார்த்திங்கன்னா ரொம்பவே வித்தியாசமாக இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
வருஷமா கும்பாபிஷேகமா இருக்கணும்.
ஆ
ஒன்றும் ஸ்டெப் எடுக்க மாட்டாங்க கவர்மெண்ட் வந்து.
நானும் நிறைய கோயில்கள் போயிருக்கேன். அந்த மாதிரி கோயில்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா சுற்றி வர்றதுக்கு இடம் அருமையாக சூப்பராகவே இருக்கும். ஆனால் இந்த ஒரு கோயிலில் பாருங்கள், எந்த ஒரு பராமரிப்புமே இல்லாமல் உள்ளே போகிறதே கொஞ்சம் அச்சத்தோடு தான் நம்ம போயிட்டுருக்கு. பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம காட்டுக்குள்ளே போகிற மாதிரியே இருக்குது. ஏதோ ஒரு அடர்ந்த காடு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையில தான் இருக்குது. அதனால் பண்ணுங்க, இந்த கோயிலை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உண்மையாக பார்த்திங்கன்னா பழமை வாய்ந்த கோயில், ஒரு மாதிரியாக அச்சம் தரக்கூடிய அந்த ரூட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா வித்தியாசமாகவே இருக்குது. முள் செடி நிறையா இருக்குது. எப்படி போகணுன்னு இருக்குது பாருங்கள். நம்ம வேறு மாதிரி இருக்குது இந்த இடமே. இந்த நம்ம இப்போ வந்து கோயிலுக்கு பக்கத்தில் நிற்கிறோம்னு சொன்னால் யாருமே நம்ம இந்த வீடியோ மட்டும் தனியாக போட்டு இது வந்து வேலூர் கோயிலுக்கு பக்கத்தில் தான் நம்ம நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அப்படியாப்பட்ட ஒரு இடம் தான் இது. இருந்தாலும் நமக்கும் ஒரு புது அனுபவமாக இருக்குது இந்த இடத்துக்கு போகிறது. கஷ்டம்தான். இது உள்ள போகிறது வரைக்கும் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் நம்ம போக வேண்டியிருக்கு. எங்கே முள் கிடக்கும், பாம்பு எதுவும் கிடக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு உள்ளச்சத்தோடய நம்ம போயிட்டுருக்கோம். இதில் மழை பெஞ்சு இருக்கா, அதனால என்னாச்சுன்னா கொஞ்சம் சேறு அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம கொஞ்சம் வழுக்கி அடித்து தான் போக வேண்டியிருக்கு. இந்த இடத்துல ஒரு தொட்டி ஒன்று இருக்குது. வந்தாச்சு பாருங்கள். இந்த மரத்தை தான் நம்ம வரணுன்றது வந்தாச்சு. இந்த மரம் தான் அது.
இப்போ நம்ம இன்னைக்கு பார்க்க வந்த மரம், அதாவது வந்து இந்த மரம் வந்து இதனுடைய பேர் இலுப்ப மரம். இலுப்ப மரங்கிறது வந்து இன்னைக்கு நிறைய இடங்கள்ல இலுப்ப மரமே இல்லை இப்போ. அது வந்து சொல்லுவாங்க, உதாரணத்துக்கு சொல்லும்போது கூட சொல்லுவாங்க, ஆளை இல்லாத ஊருக்கு இலுப்ப பூ சர்க்கரை. அது வந்து இலுப்ப மரத்தினுடைய பூ வந்து ரொம்ப இனிமையானதாக இருக்கும். அதோட முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த மரம், இந்த மரத்தில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூறு வருஷம் முந்நூறு வருஷம் பழமையான மரம் வந்து நம்ம வந்து ஆலமரம், அரச மரத்தை சொல்லுவோம். இது வந்து ரொம்ப பழமையான மரம்னு.
இதை மாதிரி இலுப்ப மரம் எந்த ஊர்லேயுமே நமக்கு தெரிஞ்ச வரையிலும் என்ன பண்ணாது, ரொம்ப பழமையான மரங்கிறது எங்கேயுமே இல்லை. ஒரு பத்து வருஷம் அஞ்சு வருஷம் இப்படி தான் இருக்கும். இது வந்து முந்நூறு வருஷம் பழமை. அதாவது வந்து கஜா புயலுங்கிற ஒரு புயல் வந்து திருத்துறைப்பூண்டியை வந்து ரொம்ப பெரிய லெவலில் தாக்குனுச்சு. அப்படியாப்பட்ட தாக்கத்துலையும் இந்த மரம் கொஞ்சம் கூட அசைஞ்சு கொடுக்காம ரொம்ப ஆணித்தரமாக நிற்கிது. அப்படியாப்பட்ட மரம் தான் இது. இந்த மரத்தை வச்சு தான் இந்த கோயில் பார்த்துங்க. இந்த கோயில் வந்து அதன் பிறகு அதுலேருந்து ஒரு நூற்றம்பது வருஷம் கழித்து கட்டப்பட்ட கோயில் தான். இன்றைக்கி வந்து இது பராமரிப்பு இல்லாமல் இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சேதமடைஞ்ச நிலையில இருக்குது. இதையும் மக்கள் நம்மள்ட்ட பொதுமக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வந்து கவனிக்காமலே இருக்குது இந்த கோயில் வந்து, இது இன்னும் சரி செய்யணும், கும்பாபிஷேகம் பண்ணாமல் இருக்குது, நிறைய கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க. இது வந்து அரசு செய்ய வேண்டிய வேலை. இருந்தாலும் என்ன பண்ணுறோம், நம்ம நம்மளோட கருத்தை சொல்லும்போது சேர்த்த மாதிரி என்ன பண்ணுவோம், மக்களோட குறை நிறைகளை எப்போதுமே சொல்லுவோம், வழக்கமாக வச்சுருக்கோம். அதை போலவே இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கோம், இதையும் நம்ம சொல்லியிருக்கோம். அது மாதிரி இந்த மரத்தை பார்க்கணும்னு நினைக்கிற யாராக இருந்தாலும் திருத்துறைப்பூண்டியில் வேலூர் காலேஜுக்கு பக்கத்துலேயே கொஞ்சம் தூரத்தில் லெஃப்ட்டில் வந்தீங்கன்னா அந்த சந்துள்ள தான் இருக்குது இந்த கோவிலும் இந்த மரமும் இருக்குது. அதனால் பண்ணுங்க, ஒரு விசிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா இதை மாதிரியான அபூர்வமான விஷயங்களை நீங்கள் பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைக்காது. நம்ம வந்து செலவு பண்ணி நம்ம ஊட்டி, கொடைக்கானல், குற்றாலம் இப்படிலாம் எங்கெங்கேயோ சுற்றுவோம். ஆனால் அங்கெல்லாம் கிடைக்காத ஒரு விஷயம் நம்ம ஊர்லேயே நம்ம திருத்துறைப்பூண்டியினுடைய வேலூரில் இருக்குது. மிஸ் பண்ணாமல் ஒரு விசிட் வந்து பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இல்லை போகலாம், லைட்டாக சாத்திருப்போம்னு நினைக்கிறேன்.
ம்.
நான் உள்ள பார்க்குறேன், இல்லை உள்ள.